Smart போனில் ஏன் வாசிக்க கூடாது? முதலில் நினைவாற்றல் குறையும். புத்தகத்தை வாசிக்கும் போது பக்கங்கள், எழுத்து வடிவம், வரைபடம் போன்றவை மூளையில் விஷுவலாக பதிகிறது. ஆனால் ஸ்மார்ட் போனில் தகவல் எங்கே இருந்தது என்று நினைவு இருக்காது. இரண்டாவது, உணர்ந்து வாசிப்பது கடினம். ஸ்மார்ட் போன் திரை சிறியதாக இருப்பதால் ஒரே நேரத்தில் முழு பக்கத்தை பார்க்க முடியாது. ஒவ்வொரு வாக்கியத்தையும் ஸ்க்ரோல் செய்வதால் கருத்தை முழுமையாக உணர முடியாமல் போகிறது. மூன்றாவது, கவன சிதறல். ஸ்மார்ட் ஃபோனை நாம் மற்றவர்களுடன் பேசுவதற்கும், சேட் செய்வதற்கும், கேம் விளையாடுவதற்கும், சோஷியல் மீடியா மற்றும் யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்துகிறோம். அதே சமயம் இதை வாசிக்க பயன்படுத்தும் போது டிஸ்ட்ராக்ஷன் ஆவதற்கான வாய்ப்பு அதிகம். கடைசியாக சோர்வடைதல் அல்லது உறக்கம் பாதிக்கப்படுதல். ஸ்மார்ட் ஃபோனில் இருந்து வரும் நீல ஒளி, அதாவது ப்ளூ லைட், கண்களுக்கு இயல்பில்லாத ஒரு ஒளி. இதனால் ஸ்மார்ட் ஃபோனை நீண்ட நேரம் பார்க்கும்போது சோர்வடைகிறோம். மேலும் இந்த ஒளி இரவில் படிக்கும்போது மெலட்டனின் என்னும் ஹார்மோன் உற்பத்தியை குறைத்து தூக்கத்தையும் பாதிக்கிறது.